ஹலோ,
ஹலோ, நான் செல்வராஜ் பேசுறேன். ஐயா இருக்காங்களா?
அப்பாவா? கொஞ்சம் இரு. அப்பா,
என்ன கழுவிட்டா அப்படி கத்தி பேசுற?
கழுதெல்லாம் இல்ல, நீங்க போடுற எச்சி எலும்பு கலைகிற போலீஸ்.
ஓ, அந்த பேயா வச்சு நானே பேசிக்கிறேன். என்ன கேட்கறது செல்வராஜ்? கழுதை கிடைச்சானா?
வணக்கமுங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த துரையை பிடிச்சு கொண்டாந்துட்டேங்க.
அப்படி போ, உள்ள வச்சு இல்ல.
ஆமாங்க, பாருங்க, கொண்டாந்து உட்கார வச்சிருந்தேன். சீலிங் ஃபேனை இழுத்து போட்டு உடைச்சான்.
யோ, என்னையா கதை விடுற? அவனே ஒரு காக்கா வலிப்பு கேஸ், வலிப்பு வந்து ஃபேனை பிடிச்சிருப்பான்.
நீங்க வேணா வந்து பாருங்க. பாட்டி தண்ணிய போட்டு பயங்கர லொல்லு பண்ணிச்சு. புடிச்சு உள்ள தள்ளிட்டேன்.
ஏய், இந்தா கொட்டிக்க.
வெறும் தண்ணிய ராவா அடிச்சிருப்பான் போல் இருக்கு. பேசவே மாட்டேங்கிறான். ஊம கொட்டா மாதிரி இருக்கான். பேச வைக்கணுங்கிறதுக்காக கான்ஸ்டபிள் இப்பதான் ரெண்டு ஆப்பம் வாங்கி கொடுத்துருக்கான்.
என்னது ஆப்பம் வாங்கி கொடுத்தியா? வந்து அப்பனை ஒரு செவனி பெஞ்சுக்கு அம்மா.
ஐயோ, என்னடா ரவுஸ் விடுற? தொலைச்சிருவேன் தொலைச்சி. முட்டாள்.
சரியான நேரத்தை துப்பாக்கி தூக்கிட்டீங்க. Come on come on.
ஏய், புடிக்கடா இவனை.
என்ன மேடம் நீங்க தானே
தங்கம் நீங்க கவரிங்க. இதுதாங்க குதிரவாலு.
யார்?
மன்னகமெல்லாம் நதி பாயட்டும், மார்கழி கொடி பாடி கதிர் பாயட்டும், கதிர் பாயட்டும், கதிர் பாயட்டும். என்ன செய்வோம் என்ற நிலை மாறட்டும், உன்னாலே மக்கள் நிறைவேறட்டும். உன்னாலே மக்கள் எண்ணம் நிறைவேறட்டும்.
ஏய், கரகம் வச்சு ஆடிக்கிட்டு இருக்காண்டா, அது நம்ம ஊமைய மாதிரி இல்லாம.
என் நண்பர் விடுங்கடா. டேய், என் நண்பர் விடுங்கடா.
வேற நண்பன்
நீங்க தான் என் நண்பன். My name is Mani from Kakka Thoppu. Your please good name.
மரியாதையா போயிடு.
போயிடுண்ணா, போயிடுண்ணா. அண்ணா நீங்க முதல்ல ஏறிங்கண்ணா, அப்புறம் விட்டுட்டு போய போறானுங்க. அப்புறம் வேலைக்கு பின்னாலே பின்னால் லொங்கு லொங்கு போயிட்டு வாங்கண்ணா. அண்ணா லெட்டர் போடுங்க.
நல்ல வேலை வெள்ளையம்மா, கரகத்தை கீழோடாம புடிச்சிட்டேன்.
நான் கரகத்தை புடிச்சிட்டேன் ஐயா. கரகம் பிடிச்ச பயலுங்க என் புள்ளைய புடிச்சிட்டு போறானுங்களே, யாராவது காப்பாத்துங்களே.
என்னடா முறைக்கிற?
எங்க முதலாளி கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டா எந்த மூலை இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது நினைச்சியா? ஏய் ஊமையா, இந்த மாதிரி வேலை குத்திட்டு சாமியாடினா உன்னை சும்மா விட்டு நினைச்சிருக்கியா? சும்மா முழிக்காதடா. ராவும் பகலமா எங்களை அலைய விட்டதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? ஆனா அளவு குத்திருக்க.
அட பாவிகளா, முருக பக்தரை ஏன்டா இப்படி மிருகம் மாதிரி தள்ளிட்டு வந்திருக்கிறீங்க? முருகா, இந்த மூதேவிகளை மன்னிச்சிருப்பா.
ஐயோ, முருக பக்தன் இல்லைங்க, நம்ம முதலாளி தேடி புடிச்சிட்டு வர சொன்னா ஊமைய.
அரோகரா, அந்த லண்டன் மருமக இவர் தானா?
இவரே தாங்க.
லண்டன் மருமகனா? டேய், நான் லோக்கல் வெள்ளையம்மாவோட மகன்டா. வேலை புடிங்கி விடுங்கடா. ஆனா என்ன பேச விடுங்கடா. டேய்,
அடேங்கப்பா, அங்குலம் அங்குலமா அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிருக்குது.
ஐயோ, என் மாதிரியே உருவம் உள்ள ஒருத்தர், ஒருவேளை இவன் தான் நினைச்சு என்ன புடிச்சிட்டு வந்துட்டாங்களா? இருக்கலாம்.
முதலாளி, உங்க மருமகன் கிடைச்சிட்டாரு வேலோட. இவ்வளவு நாளா என்கிட்ட காட்டாம வச்சிருந்தீங்க, இப்ப என் அப்பா முருகனே காமிச்சிட்டாரு.
25 வருஷமா இவனை உலகமே தெரியக்கூடாதுன்னு ஊமையா வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இவன் ஊருக்குள்ள போய் கரகம் எடுத்து ஆடி இருக்கான்னா
கூடிய சீக்கிரம் உங்களை காவடி எடுக்க வச்சிருவான்.
யோ கணக்கு, அப்படி நான் அண்ணன் காவடி ஆயிடக்கூடாதுன்னு தான் இந்த ஜமீன் சொத்துக்காக 25 வருஷத்துக்கு முன்னாடியே கூட பிறந்த எங்க அக்காவையும் மச்சானையும் கொன்னேன்.
அப்பவே இவனை நான் கொன்னு இருப்பேன். ஆனா சொத்து பூரா இவன் மேல எழுதி வச்சுட்டானுங்க. குழந்தையா இருந்த இவனை குழந்தையாவே வளர்க்க ஆரம்பிச்சேன். ஆனா இப்ப இவன் தவள ஆரம்பிச்சிட்டான். பாத்தியா, நீ வெளியே போனதுனால சூடுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட. டேய், ஊமை ஏதோ திட்டுன்னு நினைக்கிறான். அவன் நாக்குல இருக்க வேலை புடுங்கடா, என்ன சொல்றான்னு பாப்போம். டேய், இப்ப புடுங்க போறியா இல்லையா?
என்னால முடியாதுங்க முதலாளி.
டேய் புடுங்கடா.
இது தெய்வ சமாச்சாரமா வேற இருக்கு. எனக்காக என் பொண்டாட்டி வேற விரதம் இருந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல இந்த வேலை புடுங்க போய் எனக்கு ஏதாவது தெய்வ குற்றம் ஏற்பட்டு போச்சுன்னா நான் என்னங்க பண்றது?
பயங்கரமான ஆளுகளா இருப்பானுங்க போல இருக்க. நாம ஏதாவது வாயை திறந்து பேசணும்னா நமக்கு இதே நிலைமைதான். டேய் துரை, அந்த ஒரிஜினல் ஊமையை கிடைக்கிற வரைக்கும் நீயும் ஊமை மாதிரியே நடிச்சிருடா, பாத்துக்க.
என்னடா எல்லாம் பாக்குறீங்க? இங்க நடக்கிற எந்த விஷயமாவது வெளியே போச்சு உங்க எல்லாருக்கும் இதே நிலைமைதான். இவனை கொண்டு போய் எரிச்சு விட்டுருங்கடா.
பார்த்து தூக்கிட்டு போங்கடா, பணம் கணக்கும்.
டேய், இந்த ஊமையனை காட்டு பங்களால வைக்கிறது தப்பு. இங்கே ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வைங்கடா. யோ கணக்கு, இனிமே இவன் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இவன் 5 அறிவு உள்ள மிருகமா இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான். 6 அறிவு உள்ள மனுஷனா மாறிட்டான்.
7 ஜென்மத்துக்கு நம்மள விட மாட்டான், புரட்டி எடுத்துருவான்.
இன்னும் 7 நாளைக்குள்ள அந்த ஜமீன் சொத்தை பூரா எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு அனுப்பிச்சிருவோம். என்னையா?
வீதியில பிளிரிட்ட.
என் புள்ள பசி தாங்க மாட்டானே, எங்க இருக்கானோ? நீ மட்டும் நேரா நேரத்துக்கு கொட்டிக்கிறிய, போய் தேடுறது தானே.
நான் என்ன செய்யறது? எல்லாம் சாலை கிழங்கு தேடியாச்சு, அவனை காணோம்.
கிழிச்ச.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா, துரை வந்துட்டான், இங்கதான் இருக்கான், வாங்க வாங்க ஓடியாங்க. அதான் நவருங்க நவருங்க நகருங்க
நகருங்க நகருங்க. எங்க என் பிரதர்?
அதான் இருக்கிற கையில பீப்பு.
அது பீம்பு இல்லடா, பூப்பு.
அது பாம்புடா.
துரை, அது சைக்கிள் செயின் இல்ல, சிவபெருமான் கழுத்துல போடுற செயின். இறக்கி விட்டுருப்பா. யாரும் கொத்தாதீங்கப்பா, அது கத்திரும்.
ஐயோ அப்பா அப்பா விட்டுருப்பா.
இப்ப எப்படி சூட்டோட நிக்கிறான்?
ஐயோ தர தர, அதை போட்டுடா, அதை போட்டுடா, கொத்திருண்டா. ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
ஐயோ,
ஐயோ, பேச மிச்சம் இருக்கணுமே. ஐயா ஐயா பூசாரி ஐயா, பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா.
கவலைப்படாத இல்லையம்மா, துரை கொண்டு வீட்டுக்குள்ளார படுக்க வை, நான் போய் வைத்தியர் கூட்டி வந்துடுறேன். ஏன் வெளியில படுக்க வச்சா வைத்தியர் கூட்டி வர மாட்டியா? ஐயோ போயா, தூக்குங்க தூக்குங்க தூக்கு பெரியம்மா தூக்கு.
இது என்னன்னு தெரியுதா? கடிமாட்டு கழுதுங்களா தெரியுதா? ஏன்டா தலை குனிஞ்சு நிக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் என் பேர்ல வந்ததுக்கு நான் தான் தலை குனிஞ்சு நிக்கணும்.
ஐயா, அந்த பெட்டிஷன்ல என்ன எழுதிருக்குன்னு சொன்னீங்கன்னா.
சொன்னா மட்டும் கிழிச்ச போறீங்களா, காயத்தீங்களா, கழுதுங்களா? ஒரு புகார் போனாவே கட்சியில இருந்து ஒதுக்கி வச்சிடறானுங்க. என் மேல 7-8 புகார்லடா போயிருக்குது. காது குத்து விழாவில் இருந்தா இந்த முண்டம் பண்ண கொலை, நீலாங்கர ஏரியால வெள்ளையம்மா வீட்டுல நான் பண்ண கூத்து, போலீஸ கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவன் மகனை ஒரு வாரம் உள்ள வச்சமே அந்த விஷயம், மேடையில ஏத்து பேசுறவங்கள பேச விடாம பண்ணமே அது ஒண்ணு. இப்படி பொட்டி பொட்டியா எழுதி போட்டிருக்கானா அந்த பொட்டச்சி.
யார் அந்த பொட்டச்சி?
வேற யாரு? இந்த மைக்க கண்டா வாயில வச்சுக்கிட்டு தையா தக்கான்னு குதிப்பாலே தை தை தமிழ் அரசி அந்த பொட் ஏதோ கட்சிக்காக அதிகமா நிதி திரட்டி தரதுனால அவன் கொடுத்த பொட்டி சன என் ரத்த வாக்கு போட்டியில வச்சு அனுப்பிச்சிட்டானுங்க. இனிமே அந்த பொட்டை சும்மா வரக்கூடாது. அவளையும் அவளுக்கு சப்போர்ட்டா இருக்க ஒவ்வொருத்தரையும் இன்னைக்குள்ள நம்ம எக்ஸ்போர்ட் ஆபீஸ்க்கு தூக்கிட்டு வந்துருங்க. போங்க.
சரி.
விட்டுடுங்கப்பா, ஒண்ணும் பண்ணாதீங்க. எங்க பொண்ணு வீட்டுல இல்ல.
எங்க எம்எல்ஏ மேல பெட்டிஷன் போடுற அளவுக்கு உங்க பொண்ணு வளர்ந்திருக்கா இல்ல? எங்கடியாவா? மரியாதையா சொல்லு, எங்கடியாவா?
நீலாங்கரையில அவளுக்கு வேண்டியவங்களை யாரையோ பாத்துட்டு வரேன்னு இப்பதான் தனியா போயிருக்கா.
ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையே. இந்த கட்டு கட்டுற கறிகிரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏறி வச்சு ஏறித்தான் ஊட்டணும். என்ன ஏப்ப ஊட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்லை, பல்லும் வலிச்சதில்லை. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய், கூப்பிடியா பாபாவ? கூப்பிடியா கூப்பிடியா?
ரொம்ப அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா, அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு படிச்சு, இப்ப ஆளுங்க 10 பேர் வராங்க. இங்க என்ன நடக்க போகுது பார்.
உன் ஆளுங்க.
உங்க சொந்தக்காரங்களா?
உங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒழிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க 3 பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவ்வளவு வண்டியில ஏத்துட்டா
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கீங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணு அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணா அந்த எம்எல்ஏ வீட்டுல இல்லைங்கண்ணா, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம், இழுத்துட்டு வாடா. நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊமை பண்ணி கொடுத்து சேர்த்து விடுறேன்.
ஒரு பொண்ணோட ஒத்துழைப்பு இல்லாம எந்த கொம்பனாலையும் கிட்ட நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிங்களை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா செல்லம் காட்டுறியா? செல்லுங்க. அடுத்து இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகர தூணை பிச்சுட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்பா.
இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்க பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பன் தெரிஞ்சா போய் அமுக்கிடுறாயா.
அண்ணா சேவல் தலையண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
சீக்கிரம் அவுத்துடு. ஐயோ
இருக்காங்கயா?
குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தன்னைத்தானே சவுக்கார அடிச்சுட்டு பிச்சை எடுக்கிறது இல்லையா? அதே மாதிரிதான் என் நண்பரை காப்பாத்துறதுக்காக ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
அதுக்கு நீ ஐயோ, என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு, மாட்டுக்கண்ணு, கழுது கண்ணு, கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்கேயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால பேசி சுத்தி போனா. என்னையா இது? ஆட்டோட ஆட தொங்குற
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்ன எசக்கு பசக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா,
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடச்சி வாய் முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல இரவு மாநாடை பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைச்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறதோ தெரியலையே.